ஹரி ஓம் சாமி, ஹரி ஓம் சாமி. தேங்காயில நெய் நிரப்பி தேடி வந்தே சன்னதிக்கு, தேங்காயில நெய் நிரப்பி தேடி வந்தோம் சன்னதிக்கு.
ஐயப்பா
தெய்வமே நீ இருப்பது உண்மையா பொய்யா? உங்களடிய கட்டி புடிச்சே கனவு சொல்லையா. ஓ காலடிய கட்டி புடிச்சே கனவு சொல்லையா. தேங்காயில நெய் நிரப்பி தேடி வந்தோம் சன்னதிக்கு, தேங்காயில நெய் நிரப்பி தேடி வந்தோம் சன்னதிக்கு. தெய்வமே நீ இருப்பது உண்மையா பொய்யாவோம்? காலடிய கட்டி முடிச்சே கனவு சொல்லையா. ஓ காலடிய கட்டி முடிச்சே கனவு சொல்லையா.
சந்தன பொட்டுமே வச்சுக்க, சந்து பொட்டு மேலையும் வச்சுக்க, சந்தன பொட்டுமே வச்சுக்க, சந்தி பொட்டு மேலையும் வச்சுக்க, குங்கும பொட்டுமே வச்சுக்க ஐயப்பா, குங்கும பொட்டுமே வச்சுக்க ஐயப்பா, உன்னை கும்பிடாத போட போறான் ஐயப்பா ஐயப்பா.
பொட்டு வச்சு வாயும் வச்சு சந்தனா பொட்டு வச்சு சாரி போட்டு நானும் வச்சு குங்கும பொட்டு வச்ச ஐயப்பா, குங்கும பொட்டு வச்ச ஐயப்பா, உன்னை கும்பிடதான் வாங்க வாரம் சபரிமலை ஐயப்பா.
கண்ணால கண்டாலே போதும் வேறென்ன எனக்குமே வேணும், கண்ணால கண்டாலே போதும் வேறென்ன எனக்குமே வேணும். என்ன மல்ல நிறைஞ்சவனே பொன்னம்பல வாசா, என்ன மல்ல நிறைஞ்சவனே பொன்னம்பல வாசா, உன்னை கும்புட தசவரி வாரே பொன்னம்பல வாசா, உன்னை கும்புட தசவரி வாரே பொன்னம்பல வாசா.
சந்தனா பொட்டு வச்சு சாந்தி போட்டு தானும் வச்சு சந்தனா பொட்டு வச்சு சாந்தி போட்டு தானும் வச்சு குங்கும பொட்டு வச்ச ஐயப்பா, குங்கும பொட்டு வச்ச ஐயப்பா, கூப்பிடதான் நாங்க வரோம் ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா.
சந்தன பொட்டுமே வச்சுக்க, சந்தி பொட்டு மேலையும் வச்சுக்க, சந்தன பொட்டுமே வச்சுக்க, சந்தி பொட்டு மேலும் வச்சுக்க, குங்கும பொட்டு வச்சுக்க ஐயாவே, வச்சுக்க ஐயப்பா, உன்னை கும்பிடாத போறோம் போறோம் ஐயப்பா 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 ஐயப்பா.
ஆறு வார நோம்புமே இருந்து அண்ணன் தண்ணி தானுமே மறந்து, ஆறு வார நோம்புமே இருந்து அண்ணன் தம்பி தானுமே மறந்து, காடுமலை தாண்டி வாரம் பொன்னம்பல வாசா, காடுமலை தாண்டி வாரம் பொன்னம்பல வாசா. ஓம் காலடிய வணங்க வாரே பொன்னம்பல வாசா, ஓ காலடிய வணங்க வாரே பொன்னம்பல வாசா.
சந்தன பொட்டுமே வச்சுக்க, சந்தி பொட்டு மேலையும் வச்சுக்க, சந்தன பொட்டுமே வச்சுக்க, சந்தி பொட்டு மேலையும் வச்சுக்க, குங்கும பொட்டு வச்சுக்க ஐயப்பா, குங்கும பொட்டுமே வச்சுக்க ஐயப்பா, உன்னை கும்பிடாத போறோம் ஐயப்பா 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 ஐயப்பா.
பொட்டு வச்சு சாந்தி போட்டு மேலையும் வச்சு சந்தனா பொட்டு வச்சு சாந்தி போட்டு தானும் வச்சு குங்கும பொட்டு வச்ச ஐயப்பா, குங்கும பொட்டு வச்ச ஐயப்பா, நாங்க கூப்பிடதான் நாங்க வரோம் ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா.
கும்புடத சபரி வாரே ஐயப்ப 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 ஐயப்பா. கண்ணார கண்டாலே போதும் வேறென்ன எனக்குமே வேணும், கண்ணால கண்டாலே போதும் வேறென்ன எனக்குமே வேணும். என்ன மல்ல நிறைஞ்சவனே பொன்னம்பல வாசா, என்ன வல்ல நிறைஞ்சவனே பொன்னம்பல வாசா, ஒன்னு கும்புடத சபரி வாரும் பொன்னம்பல வாசா, ஒன்னு கும்புடத சபரி வாரும் பொன்னம்பல வாசா.
சந்தன பொட்டுமே வச்சுக்க, சந்தை பொட்டு வேலையை வச்சுக்க, சந்தன பொட்டுமே வச்சுக்க, சந்தை பொட்டு வேலையை வச்சுக்க, குங்கும பொட்டு வச்சுக்க ஐயப்பா, குங்கும பொட்டு வச்சுக்க ஐயப்பா, உன்னை கும்பிடாத
நாங்க சபரி வாரோம் ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா
ஐயப்பா.
கரிமலை ஏறும்போது கதியே கலங்குதப்பா, கரிமலை ஏறும்போது கதியே கலங்குதப்பா, கை கொடுத்து எத்தி விடப்பாய் பொன்னம்பல வாசா, கை கொடுத்து எத்தி விடப்பாய் பொன்னம்பல வாசா, எங்களை காலமெல்லாம் காத்தருள்வாய் பொன்னம்பல வாசா, எங்களே காலமெல்லாம் காத்தருள்வாய் பொன்னம்பல வாசா.
சந்தன பொட்டு வச்சுக்க, சந்த பொட்டு மேலே வச்சுக்க, குங்கும பொட்டுமே வச்சுக்க ஐயப்பா, குங்கும பொட்டு
வச்ச ஐயப்பா, நாங்க கும்பிடத சபரி வாரோம் ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா
ஐயப்பா.
கரிமலை ஏறும் போது கதியே கலங்குதப்பா, கரிமலை ஏறும் போது கதியே கலங்குதப்பா, கை கொடுத்து எத்தி விடப்பா பொன்னம்பல வாசா, கை கொடுத்து எத்தி விடப்பா பொன்னம்பல வாசா, எங்களை களமெல்லாம் காத்திடுவாய் பொன்னம்பல வாசா, எங்களே களமெல்லாம் காத்திடுவாய் பொன்னம்பல வாசா.
சந்தன பொட்டு வச்சுக்க,
சந்தை பொட்டு தானு வச்சு, சந்தன பொட்டு வச்சு, சந்தை பொட்டு தானு வச்சு, வச்ச ஐயப்பா, குங்கும பொட்டு வச்ச ஐயப்பா, கும்பிடத சபரி வாரோம் ஐயப்பா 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 கும்பிடத சபரி வாரோம் ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா.
குங்கும பொட்டு உன்னை ஐயப்பா,
கும்பிடத சபரி வாரம் ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா, உன்னை கும்பிடத சபரி வாரம் ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா.
அறிவோம் சுவாமியே அறிவோம் சுவாமியே
சரணமையப்பா.
சரணமையப்பா.
இருமுடி தாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோ, இருவினைகள் தீர்க்கும்
யமுனையும் வெள்ளோ
ஐயன் திருவடியை நாடி வந்தோம் ஐயப்பா.
சாமியே
ஐயப்பா. இருமுடி கட்டி சபரிமலைக்கு
அபிஷேகம்
மணிகண்டனுக்கு
சாமி சரணம் ஐயப்பா,
சரணம் சரணம் ஐயப்பா,
சாமி சரணம் ஐயப்பா,
சரணம் சரணம் ஐயப்பா. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
என்ன மணக்குது மலையில் என்ன மணக்குது, இன்பமான ஊதுபத்தி அங்கே மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம் எங்கே மணக்குது, ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம் எங்கே மணக்குது, ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
என்ன மணக்குது மலையில் என்ன மணக்குது, இன்பமான ஊதுபத்தி அங்கே மணக்குது. எங்கே மணக்குது சந்தனம்
சந்தனம் எங்கே மணக்குது, ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
சாமி திந்தக்க தோம் தோம்
ஐயப்ப திண்டக்கு தோம் தோ,
சாமி திந்தக்க தோம் தோம்
ஐயப்ப திண்டக்கு தோம் தோ.
வில்லாதி வீரனே
வீரமணி கண்டனே,
வீரமணி கண்டனே,
வில்லாதி வீரனே,
வீரமணி கண்டனே.
வீரமணி கண்டனே.
சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா.
சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா.
ஐயப்பா சரணமையப்பா.
பள்ளி கட்ட சுமத கெட்டா பத்தி பெருக்குது, அந்த பனிமலையில் ஏறிடவே சக்தி பிறக்குது.
பள்ளி கட்ட சுமந்து கிட்டா பக்தி பிறக்குது, அந்த பனிமலையில் ஏறிடவே சக்தி பிறக்குது.
பள்ளி கட்ட சுமந்த கெட்டா பத்தி பெருக்குது, அந்த பனிமலையில் ஏறிடவே சக்தி பிறக்குது. பகவான பார்த்து புட்டா பாவம் பறக்குது,
பகவான பார்த்து புட்டா பாவம் பறக்குது.
18ஆம் படி தொட்டா வாழ்வு இனிக்குது.
18ஆம் படி தொட்டா வாழ்வு மினிக்குது.
எங்கே மணக்குது சந்தனம் எங்கே மணக்குது,
ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
சாமி திந்தக்க தோம் தோம்,
ஐயப்ப திண்டக்கு தோம் தோ,
சாமி திந்தக்க தோம் தோம்.
ஐயப்ப திண்டக்கு தோம் தோ.
வில்லாதி வீரனே
வீரமணி கண்டனே,
வீரமணி கண்டனே,
வில்லாதி வீரனே,
வீரமணி கண்டனே.
சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா.
சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா.
பேட்டை துள்ளி ஆடும் போது மனமும் துள்ளுது, ஐயன் பேரழகை காண உள்ளம் ஆசை கொள்ளுது.
பேட்டை துள்ளி ஆடும் போது மனமும் துள்ளுது, ஐயன் பேரழகை காண இன்பம் ஆசை கொள்ளுது.
காட்டுக்குள்ளே கரண கோஷம் வாடை பிளக்குது.
அறிவோம் சாமியே
ஐயப்பா. காட்டுக்குள்ளே கரணதோஷ வானை பிளக்குது, வீட்டை மறந்த பத்தர் கூட்டம் காட்டில் இருக்குது.
அந்த வீட்டை மறந்து பக்தர் கூட்டம் காட்டில் இருக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது?
ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
பூங்காவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறார், ஐயன் வேங்கையின் மேல் ஏறி வந்து காட்சி தருகிறார்.
அந்த பூங்காவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறார், ஐயன் வேங்கையின் மேல் ஏறி வந்து வரமும் கொடுக்கிறான்.
யாரு? பூங்காவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறார், ஐயன் வேங்கையின் மேல் ஏறி நின்று காட்சி தருகிறார். நோம்பிருந்து வருவோரை காட்சி ரசிக்கிறார்.
அறிவோம் சாமியே
சரணமையப்பா. நோம்பிருந்து வருவோரை காத்து ரசிக்கிறார், ஓங்கார நாதத்திலே எழுந்து வருகிறார்.
ஐயன் ஓங்கார நாதத்திலே எழுந்து வருகிறார்.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது? ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது? ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
சாமி திந்தக தோ தோ,
ஐயப்ப திந்தக தோம் தோ,
சாமி திந்தக தோ தோ,
ஐயப்ப திந்தக தோம் தோ.
வில்லாதி வீரனே,
வீரமணி கண்டனே,
வில்லாதி வீரனே, சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா,
வீரமணி கண்டனே. சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்பா.
ஓம் சுவாமியே
சரணம் ஐயப்பா.